இந்த பட்டியல் வெளியேற்றம் என்று சொல்லும் பொழுது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னென்ன பட்டியல் வெளியேற்றம் பள்ளியேற்றம் வெளியேற்றம்னு கேட்குறீங்களே, இல்லை என்னென்ன அர்த்தம்னு கேட்டாங்க. பட்டியலிலே இருந்து கொண்டு பள்ளியில் படிக்கையிலிருந்து இன்று வரை கூனி குறுகி ஒருத்தரை பார்த்து எஸ்சின்னு சொன்னால் அப்படியே கூனி குறுகிடுவோம். நீ என்ன ஆள்றா? S C. இன்னொருத்தர் சொல்லுவான் தாழ்த்தப்பட்டவன், இன்னொருத்தர் சொன்னா அரிசன். எத்தனை பெயரடா வைப்பீங்க சண்டாளைங்க. அப்படியெல்லாம் மாற்றம் வேணும்னு சொன்னா எங்களை அங்கேருந்து தூக்கியா, நான் அங்கே எஸ்சியே கிடையாதையா. வேளாண் குடி ஆட்டுப்படுகளை அதிகமாக வாழுகின்றவர் தேவேந்திரகுல வேளாளர்கள். அவர்கள் தான் இன்னைக்கு நாட்டுக்கு சோறு போடுகின்ற கூட்டம் என் கூட்டம், உழைக்கின்ற கூட்டம், உருக்காரிய கூட்டம். மல்லர்களாக இருந்து மாபெரும் பள்ளர்களாக்கப்பட்டு தேவேந்திர நரேந்திரன் மோடி அவர்களால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்று நமக்கு கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் என்னை பட்டியலினம் பட்டியலினம் சொன்னால் எப்படி பொறுத்து கொண்டிருக்க முடியும்?